வணக்கம். ட்ரிபிள் அகாடமி ஜோதிராஸ்பதி நான் பார்க்க இருக்கும் தலைப்பு 12 ராசிகளில் லக்ன பாவகத்தின் பங்கு என்ன, இதுதான் தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. அப்போ தான் பதிவுலாம் வரிசையாக வரும். பார்த்து பயனெல்லாம் ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 8668148342 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 1 year diploma in astrology, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். 12 ராசிகளில் லக்ன பாவகத்தின் பங்கு. ஜாதக கட்டத்தில் 12 ராசிகள் உள்ளன. ஒவ்வொரு கட்டத்தையும் ஒரு கிரகம் ஆளுமை செய்கிறது. இவ்வாறு ஆளுமை செய்யும் கிரகத்தை காரகர் என்று அழைக்கப்படுகிறார். ஒரு கிரகம் தனது காரக பலன்களை வாழ்நாள் முழுவதும் தருகிறது. அந்த கிரகம் ஒரு குறிப்பிட்ட ஆதிபத்தியங்களை கொண்டுள்ளது. இந்த கிரகம் கொண்ட ஆதிபத்தியம் தரக்கூடிய பலன்கள் அந்த திசை காலங்களில் மட்டும் நடக்கிறது. திசை நடத்தும் கிரகம் நல்ல ஆதிபத்தியங்களை கொண்டிருந்தால் நல்ல பலன்களையும், தீய ஆதிபத்தியங்களை கொண்டிருந்தால் தீய பலன்களையும், நல்ல கெட்ட ஆகிய இரு ஆதிபத்தியங்களை கொண்டிருந்தால் நல்லதும் கெட்டதும் கலந்த இரண்டு ஆதிபத்திய பலன்களையும் திசை முழுவதும் தரக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கும். ஜாதகத்தில் லக்னத்திற்கு காரகராக சூரிய பகவான் வருவார். சூரியனின் பொதுவான காரக பலன் தலைமையேற்று வழிநடத்தி செல்லும் கிரகமாகும். பிரச்சனை என்று வரும் இடங்களில் ஓடி ஒளிந்து கொள்ளாமல் முன்னின்று தட்டி கேட்பதும் தலைமைத்துவம் தரக்கூடிய குணம் லக்னத்திற்கு காரகனான சூரிய பகவானுக்கு உண்டு. சூரிய பகவானை முழுவதுமாக நாம் தெரிந்து கொண்டால்தான் லக்னத்திற்கு அவருடைய பங்கு என்ன என்பது முழுவதுமாக தெரியும். ஜாதகத்திற்கே அவருடைய பங்கு என்ன முழுமையாக தெரியும். அவருடைய காரகத்தை பற்றி ஓரளவு தெளிவாக தெரிந்தால்தான். அதாவது சூரியன் உயிர் காரகத்துவம் என்றால் தந்தை, தந்தை வழி உறவுகள், மூத்த மகன், திருமணத்திற்கு பின் மாமனார். தகுதி முறைகள் என்று பார்த்தோமானால் அரசகுலம், பிரயாணம் செய்பவர்கள், வீரர்கள், இடையர்கள், தீயவர்கள், பிரதமர், ஜனாதிபதி, நிர்வாகி, அமைச்சர், அரசு அதிகாரிகள், மேல் அதிகாரிகள், அரசியல்வாதிகள், கடவுள்கள் என்று பார்த்தோமேயானால் தலைநகரம், அரண்மனை, வலது பக்கத்தில் மேடான பகுதி, மச்சு, கோட்டைகள், லாட்ஜுகள், வணிக வளாகம், நாட்டின் நிதி நிறுவனங்கள், அரசு சார்புடைய நிறுவனங்கள், இடங்கள், தொகுப்பு வீடுகள், நிரந்தர வருமானம் தரும் வாடகை வீடுகள், வீடு, மாடி வீடு, கூரை, பந்தல், ஆலயங்கள், காடுகள், மலை இடங்களை குறிக்கும். உறுப்புகள் என்று பார்த்தமையானால் தலை, மூளை, மார்பு, எலும்பு, வலதுகண், அடிவயிறு, தொப்புள், இருதயம், தண்டுவடம், உள் உஷ்ணம், நோய் எதிர்ப்பு சக்தி, ஆத்மா. என்று பார்த்தமையானால் கண் நோய், தலைவலி, காய்ச்சல், பசியின்மை, வயிற்றுப்போக்கு, இதய நோய், பித்தம், தாகம், வெயில், வெப்பத்தாக்கு நோய். பொருள் என்று பார்த்தால் கோதுமை உணவுகள். தொழில் என்று பார்த்தமையானால் சூரிய காரகத்துடைய தொழில் என்று பார்த்தமையானால் அரசு உத்தியோகம், கலெக்டர், இராணுவ அதிகாரி, காவல்துறை அதிகாரி, மருத்துவர், எரிபொருள், அரசு துறையில் உதவியாளர், கமிஷன் கான்ட்ராக்டு, மலை, காடு, மூலிகைகள், தங்கத்தை உருக்கும் தொழில், ரசாயனத்துறை, விண்வெளித்துறை, ஆன்மீகம், ஜெராக்ஸு, எஸ்டேட், லேமினேஷன், கட்டிடங்கள் கட்டுதல், மாந்திரீகம், எலக்ட்ரானிக், ஆட்களை அமர்த்தும் தொழில் நிறுவனம், குலத்தொழில், பூர்வீக தொழில், தந்தையார் செய்து வந்த தொழில், சங்கீதம், நாட்டியம், ஜோதிடம், இதெல்லாம் தொழில்களை குறிக்கும். மற்றவை என்று பார்த்தோமேனால் விவசாயம், விதை, மரம், பாம்பு, மருத்துவம், அரசாங்க வேலை, சிவப்பு நிறம், காரம், நெருப்பு, பாதரசம், மாணிக்கம், கோதுமை, தேன், தங்க நகைகள், செம்பு, ஒன்றாம் எண், விஷமருந்து, துணி, கிழக்கு, ஆத்மசக்தி, துணிவு, தைரியம், வெற்றி, சத்துவ குணம், தவம், பலம், உடல் நலம், சொகுசு, ஆயுள் பாவம் சம்பந்தப்பட்ட நோய், பித்தம், பெயர், புகழ், பிரபலம், பொலிவு, பவர், கௌரவம், நம்பிக்கை, நாணயம், அதிகாரத்தன்மை, தலைமை பொறுப்பு, நிர்வாக மேலாண்மை, கடமை தவறாமை, நேர்மை, ரகசியம் தங்காமை, நாட்டின் நிதியை பெருக்கக்கூடியவைகள், அரசியல், கோபம், தொந்தரவு செய்யாத நெருப்பு, பகல், வெளிச்சம், ஆங்கில மருத்துவம், குற்றம், குற்றம் தீர்க்க அரசு நடவடிக்கை, சிவம், சித்த மருத்துவம், சூரிய உச்சம், வட்ட வடிவமான தங்க நகைகள், கிட்டத்து பார்வை, தூரத்து பார்வை, வைரம் வாய்ந்த மரங்கள், மிளகாய் அல்லாத அதிகமான காரம், உடல் காரகன், யோகம் என்று பார்த்தோமானால் சூரியனுடைய வேறு பெயர் சிவன், அருணன், அரியமா, அருக்கன், அலரி, அலரவன், அனலி, யோனி, அரி, ஆயிரஞ்சோதி, அருணா, இருள்வழி, உதயம், ரவி, எல், எல்லை, எல்லோன், எழிப்பிரியன், ஒளி, ஒளியோன், கதிரவன், கனவி, கிரண்மாலி, சண்டன், சவிதா, சான்றோன், சித்ரபானு, சூரன், செங்கதிரோன், சோதி, ஞாயிறு, தடனன், தரணி, திவாகரன், தினகரன், தனமணி, பகலோன், பர்கோன், பகை, பானு, பகல், பங்கையன், பதங்கன், பரிகி, மார்த்தாண்டன், மித்ரர், மிருச்சிகன், விரோசனன், அணி, வெஞ்சுடர். இந்த பெயர்களில் அருணா, ஆதித்யா, சூர்யா, பாஸ்கர், பிரகாஷ், ராஜா இது போல சூரியன் சம்பந்தப்பட்ட பெயர்கள் நிறைய இருக்கும். ஒருவரது ஜாதகத்தில் லக்னம், அதன் அதிபதி மற்றும் காரகர் சூரிய பகவான் ஆகிய மூன்று பேரும் வலுப்பெற்ற நிலையில் எவ்வளவு இன்னல்கள் வந்தாலும் எதிர்நீச்சல் போட்டு வாழ்வில் கொடிகட்டி பறக்கக்கூடிய யோகம் ஜாதகருக்கு உண்டாகும். ஒருவரது ஜாதகத்தில் லக்னாதிபதி மற்றும் லக்னத்திற்கு காரகனான சூரிய பகவான் இரண்டும் வலுப்பற்ற நிலையில் எவ்வளவு யோகமான திசை வந்தாலும் அந்த யோகத்தை முழுமையாக அனுபவிக்க இயலும். அதே போல எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் மன வலிமை ஜாதகருக்கு அமையும். லக்னத்தில் சூரிய பகவான் அமர்ந்து ஏழாம் இடத்தில் சந்திரன் வரும் பௌர்ணமி யோகத்தில் பிறந்தவர் நல்ல தேஜஸ் உடையவராக காணப்படுவார்கள். லக்னம், லக்னாதிபதி சூரிய பகவான் தங்கள் ஜாதகங்களில் எந்த நிலைமையில் இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி வாழ்வில் அமைத்துக் கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.